ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த ரவா கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குக்கர் உள்ள ஸ்டாண்ட் இருக்கிறவங்க ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லாதவங்க இந்த மாதிரி மூடியை கவுத்து போட்டுக்கோங்க. அடுத்தது குக்கர் மூடியில் விசிலையும் டயரையும் எடுத்துருங்க. எடுத்து க்ளோஸ் பண்ணி ஒரு லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் 1 கப் அளவுக்கு ரவை, 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை. அதாவது எந்த ஒரு அளவுமே நம்ம எந்த ஒரு கப் ஸ்டார்டிங்கில் எடுக்கிறோமோ அதுலேயே எல்லா அளவும் எடுத்துக்கணும். அடுத்தது நம்ம இதில் ஒரு 3 ஏலக்காவை போட்டு அரைச்சிக்கலாம். வெனிலா எசன்ஸ் இருக்கிறவங்க வெனிலா எசன்ஸ் கடைசியாக ஆட் பண்ணிப்பாங்க. இல்லாதவங்க ரவை சர்க்கரை கூடவே ஏலக்காவையும் போட்டு அரைச்சிக்கோங்க. இது நம்ம ஃப்ளேவருக்காக தான். அடுத்தது நம்ம இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றிட்டு இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து அதே கப்பில் 3/4 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். மைதா மாவு இல்லாதவங்க கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான். அடுத்தது இதில் எந்த ஒரு வாசனையும் இல்லாத எண்ணெயை நம்ம சேர்த்துக்கலாம். ரிஃபைண்ட் ஆயிலாக இருந்தாலுமே சேர்த்துக்கோங்க. இது ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெஷர்மெண்ட்டில் நீங்கள் செஞ்சிங்கன்னா உண்மையாகவே கேக் பக்காவாக சூப்பராக வரும். அப்புறம் அதே கப் அளவில் 1 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். நீங்கள் எல்லாம் கப் கப்புன்னு சொல்கிறீங்க, கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினைப்பீங்க. நான் ஸ்டார்டிங்கில் ரவையிலிருந்தே அந்த கோடு வரைக்கும் தான் நான் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் டேஸ்ட்டுக்காக உப்பு கொஞ்சம், அதுக்கப்புறம் நம்ம இட்லி தோசைக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சோட்டா மாவு, இவ்வளோதான். இதுக்கப்புறம் இதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது. பிளெண்டர் இருக்கிறவங்க பிளெண்டர் வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இல்லாதவங்க ஸ்பூனில் கூட நல்லா கரைச்சிக்கலாம். கரண்டியோ ஸ்பூனோ வச்சு நல்லா இந்த அளவுக்கு கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இதுதான் கன்சிஸ்டன்சி. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். குக்கருக்கு ஏற்ற மாதிரியான பவுலாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த பவுல் தான் நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கிண்ணத்தில் நம்ம நெய்யை ஊற்றி ஃபுல்லாக பரப்பி தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே மைதா மாவு கொஞ்சம் போட்டு நம்ம எந்த கோதுமை மாவு யூஸ் பண்ணுறோமோ இல்லை மைதா மாவு யூஸ் பண்ணுறோமோ அந்த மாவை இதில் கொட்டி நல்லா இந்த மாதிரி பரப்பி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக கிண்ணம் ஃபுல்லாக பரப்புகிற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து கிண்ணம் அடி பிடிக்காது, அதாவது கேக் அழுக்காக எடுக்க வரும். அதுக்காக தான் இதை நம்ம பண்ணுறோம். அடுத்தது இப்போ இதில் நம்ம கலக்கி வச்சுருக்க பேட்டரை ஊற்றிக்கலாம். எப்போவுமே வந்து கிண்ணம் ஃபுல்லாக ஊற்றக்கூடாது, அதில் கொஞ்சம் கேப் விடணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பொங்கி வந்துடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம 10 நிமிஷம் ப்ரிஹீட் பண்ண வச்சுருந்தோம் இல்லையா குக்கரில், இப்போ அதில் இந்த பேட்டரை நம்ம தூக்கி வச்சிடலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி சுமார் ஒரு 40 நிமிஷத்துக்கு விடுங்க. 40 நிமிஷம் நல்லா இது அதாவது லோ ஃப்ளேம்லேயே குக் ஆகணும். ஃபுல்லாக எதனா தெரியாமல் வச்சிட போகிறீங்க. லோ ஃப்ளேமில் நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி வச்சுருந்தோமோ அதே ஃப்ளேம்லேயே தான் கேஸ் இருக்கணும். அடுத்தது ஒரு 40 மினிட்ஸ் கழித்து திறந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நட்ஸோ இல்லை ஃப்ரூட்டி டூட்டியோ போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எனக்கு இது வேக 1.5 ஹவர் எடுத்துக்கிச்சு. ஏன்னா வந்து ஒவ்வொரு அளவும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி. நான் எடுத்திருக்க கப் அளவுக்கு எனக்கு 1.5 மணி நேரம் எடுத்துக்கிச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நம்ம முட்டை யூஸ் பண்ணல, தயிர் யூஸ் பண்ணல, எந்த எசன்ஸ் யூஸ் பண்ணல. வீட்டில் இருக்கிற நம்மளுக்கு சிம்பிளான பொருளை வச்சே செஞ்சோம்.
கேக் வெந்திருக்கான்னு பார்க்க நம்ம டூத்பிக்கை விட்டால் ஒட்டாமல் வரணும். இப்போ இதை நம்ம 1 மணி நேரம் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். சூடெல்லாம் போயிட்ட பிறகு கத்தியை விட்டு இப்படி சுற்றி கிண்டி விட்டுக்கலாம். என்கிட்ட வந்து நட்ஸ் எதுவும் இல்லை, அதனால் நான் வந்து டூட்டி ஃப்ரூட்டியை சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் நட்ஸையே சேர்த்துக்கலாம். இப்போ கவுத்து விட்டால் எவ்வளோ அழுக்காக வருதுன்னு நீங்களே பாருங்கள். அந்த அடியில் இருக்கிற அந்த கருப்பு கலருமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு பர்சனலாக ரொம்பவே பிடிக்கும். பாருங்கள், இப்போ எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்கும்னு உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக கட் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணலாம்.
இவ்வளோ சிம்பிளான கேக்கை நம்ம அடிக்கடிக்கு செய்யலாம். ஆனால் வந்து கேஸ் தான் ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து எனக்கு பர்சனலாக தோணுன விஷயம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை கட் பண்ணலாம். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு நான் கட் பண்ணுறப்பவே உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த அடியில் மட்டும் கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு, மற்றபடி ஃபுல்லாக சாஃப்டாக இருந்துச்சு. நான் இருக்கிற உண்மையை சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இதை எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Have a nice day.